நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக இருக்கிறது. இன்றைய நாளிலே மாலை நான்கு மணிக்கு ஒரு முக்கியமான சம்பவம் இடம்பெறப் போகிறது. அதற்கு முன்பாக நேற்றைய நாளிலே நேற்றைய நாளிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் திகதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதுவும் நேற்று நாள் புதன்கிழமை நாளிலே ஒரு முக்கியமான புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள், முக்கியமான ஒரு சட்டம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டம் மூலம் சட்டமாகி இருக்கிறது. அப்படி என்ன சட்டம் மூலம் என்று சொன்னால், இலங்கையிலே கடந்த ஏகாதிபத்திய காலமாக ஏகாதிபத்தியமாக ஆட்சி செய்து வந்த ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் முக்கியமான விடயம். அப்ப சந்திரிகா, ஜே ஜேஆர் அவர்களெல்லாம் நீண்ட பாரம்பரியத்தில் ஆட்சி செய்து வந்தவர்கள். இப்பொழுது உயிரோடு இருப்பவர்கள் சந்திரிகா, மஹிந்த, கோட்டா, மைத்திரி, அதே போல ரணில், இப்படியாகப்பட்டவர்கள் அனுபவித்து வருகின்ற விசேட சிறப்புரிமைகள் ரத்து செய்யப்பட்ட சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் வந்தது. அது சட்டமாகி இருக்கிறது. முக்கியமான விடயம், என்பிபி அரசாங்கம் செய்த மகத்தான காரியங்களில் ஒன்று. அதே போல இன்றைய நாளிலே மாலை நான்கு மணிக்கு கோட்ஃபாதர் எல்லாம் சொல்வார்கள் சிங்களவர்கள் பெரும்பான்மையானவர்கள். இப்பொழுது அந்த தலையெழுத்து மாறி இருக்கிறது. இப்பொழுது அப்படி சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்ச இன்றைய நாள் மாலை நான்கு மணிக்கு தனது விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறுவதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஏறத்தாழ பல நூற்றுக்கணக்கான ஏக்கர்களிலே இவர்கள் அரச காணிகளை பிடித்து மாளிகை என்ற பெயரிலே வாழ்ந்து வருகிறார்கள். இப்படியாய்ப்பட்டவர்களின் சொகுசு வாழ்வு இன்று நிறைவுக்கு வருகிறது. இன்றைய நாளிலே ஒரு படத்தை காட்டும் முயற்சியை இன்றைய நாளிலே மஹிந்த ராஜபக்ச குழுவினர் முன்னெடுப்பார்கள் என்பது முக்கியமான விடயமாக இருக்கிறது. இன்று நான்கு மணிக்கு மஹிந்த வெளியேறுவார். நான் இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வெளியேறுகின்ற பொழுது ஏராளமான மக்கள் கண்ணீரும் கம்பளையுமாக அவரை வெளியேற்றுவார்கள். போக வேண்டாம் என்பார்கள், ஜேவேவா என்று சொல்வார்கள். இன்றைய நாள் இந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெறும். நீங்கள் கடந்த காலங்களிலே பார்த்திருக்கலாம். கோட்டா கோகம போராட்டத்தில் நின்றவர்களின் வீடுகளுக்கு சென்று நாமல் ராஜபக்ச அவருடைய திருமணத்திலே கலந்து கொள்கிறார். அதே போல மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களோடு மக்களாக வீடுகளில் இறங்குகிறார்கள். கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரிந்த விடயம், பொய்களை சொல்லி மக்களை நம்ப வைப்பவர்களுக்கு மிக சாதாரணமான விடயம். அதாவது சாதாரண பொதுமக்கள் உண்மையை உண்மையாக விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். எப்பொழுதும் அதனை பலர் சொல்லுகின்ற பொழுது பல கருத்துக்களாக எடுத்துக்கொள்வார்கள். அந்த அடிப்படையிலே இப்பொழுது நேற்றைய முகப்புத்தகங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இளம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மொட்டுவின் இளம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வீதிகளுக்கு சென்று வீடுகளுக்கு சென்று மக்களோடு கூடி குழாவுகிறார்கள், பொய்களை சொல்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, நான் ஆரம்ப காலங்களில் எதிர்கூறியதைப் போல மஹிந்த ராஜபக்ச தரப்பினர் மீண்டும் அந்த தேச பக்தி என்ற ஒரு படத்தினை ஓட்டுவார்கள் என்று சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையிலே கொழும்பு விஜயராம இல்லத்திற்கு மிக அண்மை காலத்தில் உங்களுக்கு தெரியும், புத்தர் சிலையோடு பலர் வந்தார்கள். வந்து எங்களுடைய ஜனாதிபதி அப்பே ஜனாதிபதி எல்லாம் படம் விட்டதை காணக்கூடியதாக இருக்கும். அதனை யாரும் மக்கள் சுயாதீனமாக வரவில்லை. பேருந்துகளை அமைத்து காசு கொடுத்து போத்தல் கொடுத்து அழைத்து வரப்பட்டார்கள். அதே போல இன்றைய நாளிலும் அவர் இன்று நான்கு மணிக்கு வெளியேறுவார் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நாளிலே மஹிந்த ராஜபக்ச வெளியேறுவார். வெளியேறு படம் ஒன்று காட்டுவார், நீங்க பார்க்கலாம். அது சிவாஜி எம்ஜிஆர் எல்லாம் வெண்டு துளைக்கிற மாதிரி அதான் நல்லவனங்கள் இறந்துட்டாங்க. அப்படி நல்ல படம் ஒன்று காட்டுவார். அந்த படத்தை நீங்க பார்க்கலாம். மொட்டு கட்சி இன்னைக்கு அந்த படத்தை வடிவ ஓட்டும். நீங்கள் இப்பொழுதே சொல்லிக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவர் வெளியேறும் போது ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் நிற்பார்கள். எங்களுடைய ஜனாதிபதி வெளியேறுகிறார் என்பார்கள். அவர்கள் சில ஊர்வலமாக கூட போகக்கூடும். அப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஏற்பாடுகளும் செய்யக்கூடும். அந்த அடிப்படையிலே என்பிபி அரசாங்கம் செய்த மகத்தான காரியம், எங்களுடைய மக்களின் காசுகளிலே தின்று வயிறு வளர்த்தவர்கள் இன்று சுகபோகமாக வாழ்ந்து வருகிறார்கள். பார்க்கலாம், கடந்த காலங்களில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு, அதே போல அமைச்சர்களுக்கும் அப்படி இருந்தார்கள். மஹிந்த ராஜபக்சவின் மனைவியின் ஆடையை கூட கடற்படை உத்தியோகத்தர் கழுவி காயப்பட்டதாக சொன்னார்கள். அப்ப ஆயிர ஒரு காவல் ஒரு அல்லது இரண்டு காவல் படையினர் நிற்பது என்பதே பெரிய ஒரு விஷயம். ஒரு பாதுகாப்புக்கு எவ்வளவு பெரிய படம், ஆயிரத்தி ஐநூறு பேர்னு சொன்னா யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஒரு கிராமம் ஒரு கிராமம் போல ஒரு கிராமம் போல காவல்துறை உத்தியோகத்தர்கள் இருந்து சாப்பிடுவது அவர்களுக்கான இடம். அப்படி அதே போல பொது பொது போக்குவரத்தை இடையூறு செய்வது, போக்குவரத்துக்கு தேவையான எரிபொருள், அவ்வளவு சம்பளம். ஒரு பாருங்க நண்பர்களே, இப்படி ஒரு நிலவரத்தை அவர்கள் செய்திருந்தார்கள். அதே போல இன்றைய நாளிலே இந்த சட்டம் மூலம் நேற்றைய நாள் நிரூபிக்கப்பட்டு, அதாவது உறுதிப்படுத்தப்பட்டு சட்ட பார்லமெண்டத்திலே சட்டமாக வந்த பிறகு பார்க்கலாம், சஜித் பிரேமதாஸ் என்ற அம்மாக்கு இடையூறு ஏற்படலாம், சந்திரிகா குமாரதுங்கவின் பாதுகாப்புக்கு இடையூறு ஏற்படலாம், அதே போல வரப்பிரசாதத்துக்கு இடையூறு ஏற்படலாம். ரணில் மைத்திரி என்று சொல்லி எல்லாருக்கும் அந்த வரப்பிரசாதங்கள் கேள்விக்குறியாகும். தனிப்பட்ட அலுவலகங்கள், தனிப்பட்ட உத்தியோகத்தர்கள், ஏராளமான பணம். அப்ப என்பிபி அரசாங்கம் செய்த அடி பலத்த அடியாக இருக்கிறது. அதாவது அனுரகுமார திசாநாயக்க கொடுத்த மரண அடிக்கு இன்றைய நாளிலே எழும்புவதை காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்க பார்க்கலாம், கடந்த நாட்களிலே பெரும் படம் விட்டார்கள். ஆனால் இவர்கள் இந்த அரசாங்கம் என்ன செய்கிறார்கள், எல்லாம் சட்டத்தை சட்டமாக அமுல்படுத்துகிறார்கள். இலங்கை தீவிலே எவரும் சட்டத்தை மீற முடியாது. இலங்கையின் வரலாற்றிலே ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி கட்டிலிருந்து துரத்திய பிறகு அவரின் மீதும் நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை என்பிபி அரசாங்கம் சட்டத்தை அமுல்படுத்தி வெற்றி கண்டிருக்கிறது. அதே போல மித்தனிய சம்பவம் நீங்கள் பார்க்கலாம். என்பிபிவின் அதாவது பொதுஜன பெரமுனவின், அதாவது இந்த பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர் அந்த ரசாயனங்களை கொண்டு வருகிறார். அவ்வளவு காட்சிகளும் வெளியாகி இருக்கின்றன. ரசாயனங்களை கொண்டு வருகிறார் இவர்களுக்கும். அதே போல அந்த ரசாயனங்களை கொண்டு வந்தவர் யார் என்று பார்க்கலாம், உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்சவின் கா காவல் உத்தியோகத்தராக இருந்தவர், அதாவது தனிப்பட்ட பிரமுகர் பாதுகாப்பு பிரிவிலே காவல் உத்தியோகத்தராக இருந்தவர் தான் அந்த முக்கியமாக சொல்லப்படுகின்ற அந்த குறிப்பிட்ட நபர். அவர் காணியிலே பார்க்கலாம் ஏராளமான ரசாயனங்கள். அந்த ரசாயனங்கள் எல்லாம் அதாவது போதைப் பொருளாக மாற்றப்பட்டிருக்குமானால் இலங்கை முழுவதும் நாசமாக போய்விடும் என்று சொல்லி சுனில் வட்டகல சட்ட பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இந்த விடயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது நாங்கள் இந்த அரசாங்கம் மிக கடுமையான நடவடிக்கையை முன்னெடுக்கிற நண்பர்களே. எனவே இது ஒரு நல்ல விடயமாக இருக்கிறது. அரசாங்கங்கள் செய்கின்ற கெட்ட விடயங்கள் நாங்கள் எதிர்க்கின்ற போது எதிர்க்கலாம், கருத்துக்களை வெளியிடலாம். ஆனால் இந்த நல்ல விடயங்கள் செய்யப்படுகின்றன. இந்த நாளில் பார்க்கலாம், உங்களுக்கு மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் மிக படத்தோடு வெளியேறுவார். அந்த படம் பலரும் நடிப்பார்கள். இந்த படத்தை நீங்கள் படங்கள் என்று தொலைக்காட்சிகளிலே பார்க்க முடியும் நண்பர்களே. பார்க்கலாம் அரசியல் எவ்வாறு போகும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.